ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. வாழ்க்கையில் ஏற்படும் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் எந்த மாதிரியான எளிய பரிகாரங்களை கடைபிடிக்கலாம் என்பது பற்றி இங்கே பார்க்கலாம். இந்த பரிகாரங்களை அனைவரும் செய்யலாம். அப்படி செய்வதால் பலவிதமான மாற்றங்கள் வாழ்வில் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்க முடியும். இவைகள் எளிய பரிகாரங்களாக இருந்தாலும் மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரங்களாகும். வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளில் சிக்கியுள்ளவர்கள் இந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு வாரத்தில் ஏதாவது ஒரு கிழமை அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் செய்து ருத்ராபிஷேக மந்திரத்தை தொடர்ந்து ஜபித்து வர வேண்டும். வாரத்திற்கு ஒரு நாள் என்ற கணக்கில் தொடர்ந்து 11 வாரங்கள் இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிவபெருமான் அபிஷேக பிரியர் என்பதால் அவருக்கு பாலால் அபிஷேகம் செய்து மனம் குளிர செய்தால் நமது வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளை தீர்த்து நமது மனமும் குளிரும்படி சிவபெருமான் அருள்வார் என்பது நம்பிக்கை. இந்த பரிகாரத்தை திங்கட்கிழமைகளில் செய்வது மிகவும் விசேஷமான பலன் தரும்.
நமஸ்தேஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமஹ.
இந்த மந்திரத்தை தினந்தோறும் காலை மற்றும் மாலை வேளைகளில் 9 அல்லது 27 முறை துதிக்க வேண்டும். அப்படி செய்வதால் கிரக தோஷங்கள் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கும். தீராத நோய்கள் கூட படிப்படியாக குணமடையும். குழப்பங்கள் நீங்கி மனத்தெளிவு ஏற்படும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.